ஆத்தி சந்தன
ஆச்சி சந்தனட்டக்க.
ஆத்தி சந்தன கட்ட பாடலுக்கு தன்னுடைய அப்பாவுக்கு நடனம் சொல்லி கொடுக்கும் இந்த பாப்பாவுடைய கியூட்டான வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆத்தி.
ஆവശ്യത്തെ. ആ, ഇങ്ങോട്ട് തിരിഞ്ഞ് നോക്കെ.
ஆத்தி சந்தனட்டக்க.
ஆச்சி சந்தனட்டக்க.
மகள் சொல்லி கொடுக்கறத பார்த்து கரெக்டாக கற்றுக்கணும்னு அதே மாதிரி ஆடுறாங்க அவங்க அப்பாவும் அம்மாவும்.
ஆக்கா மங்கரட்டக்க.
ആ ആ മങ്കരട്ടக்க.
ஆத்தா மச்சில்டக்க.
ஆத்தா மச்சிட்டக்க. சோ.
மகளுடன் சேர்ந்து ஸ்டெப்பை மட்டும் கற்றுக்காம லிரிக்கையும் பாடுற தந்தையுடைய செயல்பாடு நமக்கு நகைச்சுவை உணர்வை தூண்டுது.
ராத்தா கலாத்தா.
ராத்தா கலாத்தா.
அமராத்தா கலாட்டா.
ஓமராத்தா கலாத்தா.
இத்தா கம்மக்கட்டை சே சமரு.
தான் மட்டும் ஃப்ரேமில் தெரிஞ்சால் போதாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியையும் உள்ளார கொண்டு வரும் கணவனுடைய செயல்பாடு அருமை.
சமரு.
சே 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 சே.
சே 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 சே. தித்தா ஏ தித்தா.
நடனம் கற்பிக்கும் இந்த குழந்தையுடைய காணொளியை திரும்ப திரும்ப பார்த்தாலும் நமக்கு சலிக்காத அழகோ அழகு.
தித்தா ஏ தித்தா.